அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு சில முக்கியமான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய நபர்கள் என் மீது வைத்த நம்பிக்கையில் இந்த ப்ராடக்டை நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கே நான் உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு சில நடிகைகள் யூஸ் பண்ணி அவங்க அதை போட்டு காமிச்சு நிறைய நபர்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுவுமே நம்ம காட்டாமல் என் மீது வைத்துள்ள அந்த நம்பிக்கைக்காக நீங்கள் இந்த ப்ராடக்டை நீங்கள் இவ்வளோ நபர்கள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத நினைக்கும் போதே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுக்கும் உங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்மக்கிட்ட ஆர்கானிக் முறைப்படி நாலு தயாரிப்புகள் இருக்குது. முதல்ல அந்த தயாரிப்புகளை பற்றி நான் சில வார்த்தைகளை நான் சொல்லிவிட்டு இதில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல மூலிகை சீயக்காத்தூள் அப்படின்னு நம்ம ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இதில் நம்ம முடி வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய சில முக்கியமான மூலிகைகளை நம்ம போட்டு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இதை ஒரு பேக்காக நம்ம பயன்படுத்தி நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு நம்ம வந்து தலையை தேய்ச்சி நம்ம அலசிக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும். எனவே உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்காவது ஷாம்பை விட்டுட்டு இந்த மாதிரி சீயக்காய் தூளை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப சின்ன வயசுலேயே இளநரை வந்துடுது. காரணம் இந்த கெமிக்கல் ஷாம்புவை நம்ம யூஸ் பண்ணுறது தான் காரணம். நம்மளுக்கு பரவாயில்ல, ஆனால் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு ஒருபோதும் இந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களும் இருக்கக்கூடாது. அதனால தான் ஆர்கானிக் முறைப்படி இந்த சீயக்காத்தூளை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய அத்தனை தயாரிப்புகளுமே குழந்தைகள் யூஸ் பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் இதில் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதனால் நம்பிக்கையோடு இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது நம்மளுடைய குழந்தைங்களுக்காகட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்களுக்காகட்டும், ஏன் நமக்கே ஆகட்டும், நல்ல ஹெல்த்தியான ஒரு உணவை சாப்பிடணும். அது நிறைய செய்ய முடியாது, நம்ம நிறைய நேரம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மில்லட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய சிறுதானியங்கள் இருக்குது. ஒரு சிறுதானியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பலவிதமான சத்துக்கள் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இதில் இருபத்தி ஆறு விதமான ஆர்கானிக் சிறுதானியங்களை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இன்னும் ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய சில அரிசி வகைகளை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஏன் இன்னும் நிறைய பொருட்கள் சேர்க்கலை அப்படின்னா வேறு நட்ஸ் அந்த மாதிரி வகைகள்லாம் போடும்போது கொழுப்பு சத்துக்கள் அதிகப்படுத்தும். இதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, இன்னும் வயசானவங்க யாருமே இதை சாப்பிட முடியாது. அதனால தான் நம்ம நிறைய சத்துக்கள் நிறைந்த எல்லா மக்களுமே, எல்லா தரப்பு, எல்லா வயசு மக்களுமே பயன்படுத்தணும் அப்படிங்கிறனால தான் இந்த ஹெல்த் மிக்ஸை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களோட குழந்தைங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கோ நல்ல சத்தான ஆகாரம் ஒரு நேரமாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கஞ்சியோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு இனிப்பாக ஒரு பாயாசம் மாதிரியான ஒரு மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் அன்றாடம் கொடுத்துட்டு வாங்க. அவங்க எல்லோருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். இப்போது அடுத்தது நிறைய நபர்கள் விரும்பி வாங்கக்கூடிய ரெண்டு ப்ராடக்ட் அப்படின்னா அது கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு மற்றும் Insta glow secret face pack. இதன் மீது நிறைய நபர்கள் நம்பிக்கை வச்சு வாங்கியிருக்கீங்க. அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு தடவையிலே எனக்கு இவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்கீங்க. வாங்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதுவும் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த நலங்கு மாவை எப்படி யூஸ் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இதை வந்து குழந்தைங்களுக்காகட்டும் அல்லது நீங்களே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதை உங்களுடைய ஃபேஸ் உங்களுடைய உடல் முழுக்க நீங்கள் தடவிட்டு நீங்கள் சோப் எதுவுமே போடாமல் நீங்கள் அப்படியே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அல்லது நாங்கள் முகத்துக்கு மட்டும்தான் போடுறோம் அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் போட்டாலே போதுமானது. அடுத்து சீக்ரெட் ஃபேஸ் பேக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்து உங்களுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும். பார்லர் போக வேண்டிய எந்த விதமான அவசியமும் இருக்காது. எந்த விதமான மேக்கப்பும் தேவையில்லை. உடனே சட்டுன்னு ரெடி ஆகணும் அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் காய வச்சுட்டு நீங்கள் உங்களோட ஃபேஸை சும்மா தண்ணியில் கழுவிட்டு பார்த்தாலே அவ்வளோ ப்ரைட்டாக இருக்கும். ஏன்னா இதுலேயும் நம்ம ரோஜா பூவை நம்ம வந்து முன்னிட்டு தான் நம்ம இதை வந்து தயாரிச்சிருக்கோம். மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் ரோஜா பூ தான். ரோஜா பூ சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு பொருள். அதனால தான் குழந்தைங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். நிறைய சகோதரிகள் என்னுடைய பிள்ளையினுடைய கலர் வந்து கம்மியாக இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கு இந்த ஃபேஸ் பேக் போதுமானது. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் தண்ணியில் சும்மா ஒரு மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்களோட பிள்ளைங்களுடைய முகத்தில் போட்டுட்டு வாங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எனவே இந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இப்போது நம்மக்கிட்ட ரெண்டு ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வாங்கினாலும் சரி, சீயக்காய் தூள் வாங்கினாலும் சரி, ஃபேஸ் பேக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப அழகாக மாற்றணும், உங்களுக்கு செல்வத்தெல்லாம் பரக்கத்தாக கொடுக்கணும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் லேசாயிரணும், உங்களுடைய துவாக்கள் கபூலாகணும் அப்படின்னா ஒவ்வொரு வீடுகள்லையுமே இருக்க வேண்டிய ஒரு கிதாப் அப்படின்னா கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப். இந்த ரெண்டு கிதாப் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, அல்லது சதக்காவாக நாங்கள் கொடுக்க நினைக்கிறோம் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். இப்போது என்ன தவறு பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்ல வந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
நிறைய பேருடைய பொறுமைக்கு நான் இங்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம கொரியர் சைடில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு அந்தந்த நேரத்துக்கு போயிடுது, நிறைய பேருக்கு அந்தந்த நேரத்துக்கு போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போதும் பொறுமையாக நிறைய சகோதரிகள் வெயிட் பண்ணி இந்த ப்ராடக்டை நாங்கள் வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்கள் பணத்தையே நாங்கள் சென்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே எங்களுக்கு பணம் வேணாம், எங்களுக்கு பொருள் தான் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. அந்த அளவு நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இதில் இன்னும் நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நிறைய பேர் பார்சலை வாங்கிக்கிறது, வாங்கிட்டு மறுபடியும் எங்களுக்கு கால் பண்ணி எங்களுக்கு பொருள் வரல அப்படின்னு எங்களுக்கு ரிட்டன் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான மக்களை எல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே எனக்கு தெரியலை. ஒரு அல்லாஹ்வினுடைய வழியில் இருந்துக்கிட்டு ஒரு சின்ன ஒரு வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு நம்ம தொடங்கும் போது இந்த மாதிரியான மக்களும் அதில் இருக்காங்க அப்படிங்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. ஏன்னா இது வெளியாட்கள் கிட்ட செஞ்சால் எனக்கு அது எப்படின்னு தெரியல, ஆனால் நம்ம கிட்ட அதை செய்யும்போது எங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ இன்னும் சில மக்கள் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தான். இதுக்காக தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு இந்த பதிவையே நான் போட்டிருக்கேன். அதாவது சேனல் பற்றின விஷயத்தை வந்து இந்த நம்பருக்கு வந்து கால் அடித்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, அதில் என்ன சொல்லியிருக்கீங்க தெளிவாக எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு ஐம்பது நூறு பேர் கேட்குறீங்க. அந்த வீடியோவை நான் தெளிவாக தான் போடுறேன். நிறைய பேர் சொல்வீங்க லென்த்தியாக பேசுகிறீங்க அப்படின்னு, ஆனால் நான் தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் பேசுகிறேன். உங்களுக்கு நான் பேசுகிறதுல புரியுதா புரியலையா அப்படிங்கிறதையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அந்த வீடியோவை திரும்ப பார்த்தாலே போதும், ஆனால் இதை பற்றி நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டே முக்காலுக்கு கால் அடித்து இந்த வஜீஃபா நீங்கள் போட்டிருந்தீங்க இல்லையா, இதில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்கள மாதிரி ஆட்களுக்கு பதில் சொல்லவும் முடியல, பதில் சொல்லாமல் இருக்கவும் முடியல. இன்னும் ஏடாகூடமாக கே கேள்வி கேட்கக்கூடியவங்களும் நிறைய பேர் வர்றாங்க, நிறைய ஆண்களும் இதில் வர்றாங்க. நான் என்ன சொல்கிறேன் இந்த மாதிரியான ஆட்களுக்கு அப்படின்னா, அல்லாஹுடைய வழியில் இருக்கக்கூடியவங்களை எங்களையாவது நீங்கள் விட்டுருங்க, நிம்மதியாக விட்டுருங்க, அல்லாஹுக்காக எங்களை விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாம் தயவு செய்து எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிங்கிறத மட்டும் நான் தாழ்மையாக நான் வேண்டிக்கிறேன். இன்னும் சில பேர் கமெண்ட்ஸில் போட்டிருந்ததையெல்லாம் நான் பார்த்துருந்தேன். நீங்களும் வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. ஏன் நாங்கள் மட்டும் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு அல்லா தாலா எங்கேயாவது சொல்லியிருக்கான்னா என்ன? உழைக்கிறதுக்கு எல்லையே கிடையாது. நல்ல ஹலாலான பொருட்களை நம்ம வியாபாரமாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதற்கான பரக்கத்தை அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். நம்ம எந்த விதமான ஹராமையும் பண்ணல, ஹலாலை தான் நம்ம பண்ணுறோம். இது அல்லாஹுக்கும் எங்களுக்குமான விஷயம். இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடியவங்க கிட்ட நாங்கள் வந்து எந்த விதமான உதவியும் நாங்கள் கேட்கல. எங்களுக்கு அல்லாஹ் இருக்கான்.
இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, வீடியோ விஷயமா கேட்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலை அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் கண்டிப்பாக நான் உங்க எல்லாருக்குமே புரிகிற மாதிரியான வீடியோக்களை நான் தயார் பண்ணி போடுறேன். எனவே இந்த நேரம் பார்க்காம கால் பண்ணுறதையெல்லாம் தயவு செய்து விட்டுருங்க, அல்லாவுக்காக விட்டுருங்க. உங்களுக்கு வீடியோக்களை பற்றின எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் அதை தெரியப்படுத்துங்க. நான் பதில் சொல்கிறேனே இல்லையோ, ஆனால் நிறைய சகோதரிகள் இருக்காங்க, உங்களோட அத்தனை கேள்விக்கும் அவங்க பதில் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நான் முன்னாடி எல்லாம் தமிழில் நான் வந்து உங்களுக்கு நான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ ஏன் நான் போடுறதில்ல அப்படின்னா, நிறைய சகோதரிகள் இருக்காங்க, நம்மளுடைய வீடியோக்களை அன்றாடம் பார்த்து அவங்க உங்களுக்கு தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸுக்கும் அவங்க பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு வீடியோ பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அதுக்கான பதில் உங்களுக்கு தெரிய வரும். இன்னும் இந்த இடத்துல நான் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பார்சல் சைடில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் அல்லாவுக்காக நீங்கள் பொறுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க, அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான், அதை நான் மறுக்கவே மாட்டேன். மேலும் நம்மளுடைய தயாரிப்புகளை ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கும் இந்த இடத்துல நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். மேலும் இந்த ஒரு பதிவில் நிறைய விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதை எல்லாமே நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் எழுதுங்க. நான் உங்கள் எல்லாருடைய கருத்துக்களையும் படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நம்மளுடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.